வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கேரளாவில் நரபலி கொடுக்கப்பட்டு ஒட்டுமொத்த நாட்டையும் உலுக்கி எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா அந்த மூணு பேர். இந்த மூணு பேரையும் இப்போ கஸ்டடியில் எடுக்கிறதுக்கு போலீஸாருக்கு அனுமதி கிடைச்சிருக்கு. இந்த நேரத்தில் முக்கியமான நிறைய ரிவேலேஷன்ஸ் ஒன்று ஒன்றா முன்வைக்கப்பட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். முதல்ல கேரளாவை மட்டும் உழுக்குன ஒரு வழக்காக தான் இந்த வழக்கை பார்த்தோம். ஆனால் இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கி எடுத்திருக்க வழக்கா இந்த வழக்கை பார்க்கலாம். சாதாரண விஷயங்கள் இல்லைங்க. நாம் திரைப்படங்களில் பார்க்காத பல விஷயங்கள், நாம் எதெல்லாம் மூர்க்கத்தனம்னு சொல்லுவோமோ அதுவே பத்து மடங்கு அதீதமான மூர்க்கத்தனங்கள் ஒரு வெளிப்பாடாக இருந்தால் எப்படி இருக்குமோ, நிஜத்தில் ரத்தமோ சதையுமா, அப்பேற்பட்ட வழக்கு தான் இந்த வழக்கு. இந்த கேரளாவில் நரபலி கொடுக்கப்பட்டதா சொன்னோம் பார்த்தீங்களா, அப்பேற்பட்ட கேஸை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏற்கனவே முந்தைய வீடியோவில் இந்த வழக்கை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்த்துட்டோம். இருந்தாலும் ஒரு பேசிக்கான ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு திரும்புவோம். அதுக்கப்புறம் இந்த அப்டேட்ஸ் ஃபுல்லாக ஃபுல்லாக ட்ராவல் பண்ணலாம். இந்த அஞ்சு பேர் இருக்காங்களே, இதில் ரெண்டு பேர் உயிரோடு இல்லை, மூணு பேர் மட்டும்தான் இப்போதைக்கு உயிரோடு இருக்காங்க. முதல்ல லைலா வர்கீஸ், இவங்க கேரளாவை சேர்ந்தவங்க தான். இன்னொரு பக்கம் கீழே இருக்காங்களே, இந்த லேடி பேர் பத்மா, நம்ம தர்மபுரி பகுதியை சேர்ந்தவங்க. கேரளாவோட எர்ணாகுளம் பகுதி இருக்குல்ல, அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தவங்க. இவங்க ரெண்டு பேரை தான் நரபலி கொடுத்துட்டாங்கன்னு இந்த மூணு பேரும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இவங்க பேர் லைலா, இவங்களோட கணவரான பகவால் சிங் என்று அழைக்கப்படும் பகவந்த், அண்ட் இவங்க ரெண்டு பேருக்கும் பரிச்சயமான ஒருத்தன் தான் இவன், சைக்கோ, லிட்ரலா சைக்கோ. அவன் பேரு தான் முகமது ஷஃபி என்கிற ஷிகாப்பு. இந்த ரெண்டு பெண்மணிகள் கிட்டையும் சினிமா ஆசை காட்டி இவ்வளோ லட்சம் பணம் தரோம் அவ்வளோ லட்சம் பணம் தரோம் ஃபுல்லாக சொல்லி இவங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இந்த மூணு பேரை சேர்ந்து இந்த ரெண்டு பேரையும் நரபலி கொடுத்து நிறைய பார்ட்ஸ் பார்ட்ஸாக கட் பண்ணி இவங்க வீட்டுக்கு பின்னாடி குழிகளை தோண்டி அங்கே புதைச்சி வச்சிருந்திருக்காங்க. சரி, ரெண்டு பேர் தான் இருக்கும், இதோடு நரபலி முடிஞ்சிருக்குன்னு பார்த்தா நிறைய அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியே வர ஆரம்பிச்சுது. கடந்த ஜூன் மாதம் கூட இதே மாதிரி இவங்க ஒரு வேலையை பார்த்துருக்கிறதா ஒரு தகவலை போலீஸார் இப்போ வெளியிட்டிருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் இந்த பட்டியலில் இருக்காங்கன்னு தெரியல. இப்போ போலீஸோட முக்கியமான வேலை என்ன தெரியுமா இருக்கு? இவங்க வீட்டுக்கு பின்னாடி புதைச்சி வைக்கப்பட்டிருக்க அந்த உடற்பாகங்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, இது அப்பேற்பட்ட ஒரு புகைப்படம் தான். போலீஸார்லாம் இந்த தம்பதியோட வீட்டுக்கு பின்னாடி போயிட்டு எங்கெங்க குழிகள் தோண்டி அவங்க புதைச்சி வச்சதா சொன்னாங்களோ அந்த இடங்களை தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு கவர்ல ஏதோ ஒரு துண்டு மாதிரி கொடுக்குறாங்களே, அது வேற எதுவும் இல்லை, புதைச்சி வைக்கப்பட்டிருந்த அந்த உடற்பாகங்கள்ல ஒரு பாகத்தை தான் இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பிணம் அப்படின்றது எப்படி முழுமையாக உள்ளேருந்து எடுப்பாங்கன்னு தெரியும், பெரிய பேக்கேஜில் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்களா, இது மாதிரி பாலித்தீன் பையில அடைச்ச மாதிரி தான் ஒவ்வொரு பார்ட்டாக உள்ளேருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரு ஷாக்கிங்கான ரிவியலேஷன் இப்போ முன்வைக்கப்பட்டிருக்குங்க. அதாவது இந்த ரெண்டு பெண்களோட உடம்பை வெட்டினாங்கன்னு சொன்னல, இதில் ஒரு பெண்மணியோட உடம்பை ஐம்பத்தி ஆறு துண்டுகளாக வெட்டியிருக்கானுங்க.
எந்த அளவுக்கு மூட நம்பிக்கையில மூழ்கி போயிருக்கானுங்க பார்த்தீங்களா? எப்படிதான் மனசு வந்துச்சுன்னு தெரியல. ஐம்பத்தி ஆறு துண்டுகளாக ஸ்லைஸ் பண்ணி அதை போயிட்டு ஃபுல்லாக புதைச்சி வச்சிருக்கானுங்க. இல்லை பார்க்குறப்ப நமக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. இந்த வேலையை அந்த பயபுள்ளைங்க எப்படி தான் பார்த்துச்சுங்கன்னு தெரியல. இதில் இந்த ஷஃபி, பகவால், லைலா இந்த மூணு பேரும் கைது பண்ணப்பட்டு Ernakulam judicial first class magistrate கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டாங்க. அங்கே பதினான்கு நாட்கள் இவங்களை நீதிமன்ற காவலில் வைக்கும்படி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிடுச்சு. இதுக்கப்புறமா போலீஸார் என்ன பண்றாங்க, இந்த பயபுள்ளைங்க பண்ணிருக்கிறதெல்லாம் சாதாரண விஷயமா தெரியல, இவங்களை நாங்கள் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கணும்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கிட்ட அனுமதி கேட்டாங்க. கரெக்டாக அவங்க கேட்ட அனுமதி நாட்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாட்கள். இந்த பன்னெண்டு நாட்கள் மட்டும் அந்த மூணு பேரும் எங்ககிட்ட கொடுங்க, நாங்கள் உண்மையை வரவழைச்சிடறோம் அப்படின்னு நீதிபதி கிட்ட இவங்க கூறவே நீதிபதியும் இவங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த ப்ராசஸ்லாம் முடிகிற வரைக்கும் கக்கனார் டிஸ்ட்ரிக்ட் இருக்குல்லங்க, அங்கே இருக்க சிறையில் இவங்க அடைக்கப்படுறாங்க. ஸோ இவங்க கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கப்பட்ட பிற்பாடு தெரிஞ்சிருங்க இந்த பயபுள்ளைங்க சேர்ந்து இன்னும் என்னென்ன கொடுமைகள்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா முந்தைய வீடியோலேயே சொல்லியிருந்தோம், ஒருத்தர்கிட்ட விசாரிக்கிறப்ப மற்ற ரெண்டு பேரை பற்றி ஒன்று ஒன்றா சொன்னாங்க, மற்ற ரெண்டு பேர்கிட்ட விசாரிக்கிறப்ப இன்னொருத்தரை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. இந்த உடல் உறுப்புகளை சாப்பிட்டதா சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த விஷயம் முத கொண்டு சொல்கிறேன். இளமையாக இருக்கணும் அப்படின்னா பெண்ணோட அந்த அந்தரங்க உறுப்பை சாப்பிட்டா போதும் இளமையா இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ஷஃபி இருக்கான் பாருங்க, அவ சொல்றதை கேட்டு இந்த பகவால் சிங் அப்படியே பண்ணியிருக்கான் அந்த வேலையை. இன்னொரு பக்கம் லைலா கிட்ட இதே விஷயத்த சொல்லி தான் இந்த உறுப்புகளை சாப்பிட வச்சிருக்கான். இவ்வளோ கொடுமைகளை அந்த சைக்கோ பைபிளில் பண்ணியிருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது வேற யாரும் இல்லைங்க, இந்த வழக்கில் முக்கியமான குற்றவாளிகளாக கருதப்படுறவங்க, பகவால் சிங்கையும் மீறி முக்கியமான குற்றவாளிகளாக கருதப்படுறவங்க இந்த ரெண்டு பேர். இந்த இருக்காங்களே புண்ணியவதி, இவங்க தான் அந்த லைலா, இவன் தான் அந்த சைக்கோ ஷஃபி. ரெண்டு பேரும் இந்த கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்ற காவல்னு சொல்லி நீதிபதி சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா. அதுக்கப்புறமா கோர்ட்லேருந்து வெளியே அவங்கள அழைச்சிட்டு வந்திருந்தாங்க போலீஸார். சுற்றி மக்கள், அங்கே மட்டும் போலீஸ் அஃபீஷியல்ஸ் இல்லைன்னா இவங்களை அடிச்சே சாகடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு மக்கள் அங்கே கொந்தளிச்சு போயிருந்தாங்க. இந்த ரெண்டு பேரையும் ஜீப்ல ஏத்துறதுக்குள்ள போலீஸுக்கே போதும் போதும் ஆயிடுச்சுங்க. எப்படி உட்காந்துருக்குங்க பார்த்தீங்களா ரெண்டுமே இவ்வளோ பெரிய விஷயங்களை பண்ணிட்டு. ஆக்சுவலாக இந்த கேஸில் ஒரு முக்கியமான திருப்பு முனை இருக்கு. இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. நல்ல வேளை போலீஸ் உள்ள இன்வால்வ் ஆகிருக்கு இந்த நேரத்தில், இல்லாமல் இருந்திருந்தா இன்னொரு உயிர் போயிருக்கும். வேற எந்த உயிரும் இல்லை. இந்த புண்ணியவதியை கல்யாணம் பண்ணார் பாருங்க, ரெண்டாவது மனைவியா ஏற்றுக்கிட்டார் பாருங்க அந்த பகவால் சிங், அவரை பற்றி தான் சொல்றேன். அவரை போட்டு தள்ள இந்த ரெண்டு பைப்லையும் பிளான் வேற பண்ணி வச்சிருந்திருக்கு. இதை பற்றி நான் நிறைய அப்டேட்ஸுக்கு போக போக கொடுக்குறேன். இந்த சிஹெச் நாகராஜ் இருக்கார்லங்க, கொச்சியோட கமிஷனர், அவரோட ப்ரெஸ் மீட்டை நீங்கள் டைம் இருந்தால் யூடியூப்ல பாருங்க. ஒரு கமிஷனரே மிரண்டு போகிற அளவுக்கு இவ்வளோ பெரிய சம்பவத்தை இந்தியா இப்போ வரைக்கும் பார்த்துருக்காதுங்க. ஏன்னா இவரும் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லலாம்னு ட்ரை பண்றாரு, ஆனால் அவராலே முடியல. ஏன்னா அங்கே என்னென்ன ரிவியலேஷன் முன்வைக்கப்படுதுன்றத இவர் ஓப்பனாக சொல்ல முடியாத அளவுக்கு இருக்காருங்க. அங்கே என்ன சொன்னாப்ல இவர், நான் எல்லாத்தையும் சொல்றேங்க, பட் ஆனால் நிறைய விஷயங்களை தவிர்த்து சொல்ற மாதிரி தான் இருக்கும், அதை சொல்லாமல் இருக்கிறதே நல்லது அப்படின்னு அவரோட முக பாவனையே மாறுது. அந்த அளவுக்கு பேசினார் ப்ரெஸ் மீட்ல. அப்போ என்னென்ன கொடுமைகள் பண்ணியிருக்கோம் பாருங்க இந்த மூணு சேர்ந்துக்கிட்டு. நாகராஜ் அவர்கள் என்னென்ன சொல்லியிருக்காப்புல, ஷஃபி ஒரு பாலியல் சைக்கோன்னு சொல்லியிருக்காருங்க. இது கமிஷனரே பயன்படுத்தின வார்த்தை. சைக்கோ பாத்துன்றதையும் தெளிவாக சொல்லியிருந்தாரு. அந்தரங்க உறுப்புகளை காயப்படுத்துறது தான் இவனுக்கு பிடிச்ச வேலையா இருந்திருக்கு. கடும் குற்றவாளி இவன், சீரியஸ் கிரிமினல்ன்ற மாதிரி பயங்கரமா ஒரு வார்த்தை பதத்தை முன் வச்சாரு. இந்த வெட்டப்பட்ட உடல் பாகங்களை சாப்பிடணும் அப்படின்ற விஷயத்த இவன் வாக்குமூலத்துல சொல்லியிருக்கானா, அந்த தம்பதி கிட்ட தான் சொன்னதா. இது சம்பந்தமா இப்ப விசாரணை நடந்துகிட்டு இருக்கிறதா சொன்னாரு கமிஷனர். இந்த மூணு பேரையும் தாண்டி எதனா கும்பலுக்கு இதுல தொடர்பு இருக்கா அப்படின்ற விசாரணை கோணம் முடுக்கி விடப்பட்டிருக்கிறதா நாகராஜ் பதிவு பண்ணியிருக்காப்புல. அண்ட் இப்போதைக்கு இது போதும், மற்றதை பத்தி ப்ளீஸ் கேட்காதீங்க, அதை எங்களால் சொல்ல முடியல, அதுக்கு நாங்கள் தயாரா இல்லைன்னு இவர் முகம் சுழிச்சிட்டு அதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட் ஈவெண்ட்டை முடிச்சுட்டு எல்லாம் கிளம்பிட்டாங்க. இதுக்கு பிற்பாடு தாங்க எல்லா பத்திரிகையாளர்களும் யார் இந்த ஷஃபி, இவனுக்கு கிரிமினல் ஹிஸ்டரி எதனா இருக்கா அப்படின்னு தேட ஆரம்பிச்சாங்க. ஊடகத்தினரும் பத்திரிகையாளர்களும் தேடிட்டு இருந்த அதே நேரம் போலீஸ் அஃபிஷியல்ஸ் ஒட்டுமொத்த கிரிமினல் ஹிஸ்டரி எடுத்து கையில வச்சுட்டாங்க. சாதாரண பயப்புள்ளைங்க இல்லைங்க இது, பண்ணிருக்க வேலைலாம் அவ்வளோ மோசமா இருக்கு. ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றேன் பாருங்களேன். ஆக்சுவலா பாலியல் வன்கொடுமையில் ஆரம்பிச்சு கொலை முயற்சி வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து வழக்குகள் இந்த பயப்புள்ள மேல இருக்கான். ஒரு ஆள் மேல பத்து வழக்குகள். இதுல ஒரு வழக்குல சிவியரா அவருக்கு தண்டனை கிடைச்சிருந்தாலும் இப்ப ரெண்டு உயிர்கள் போயிருக்காது. என்னத்த சொல்றது, ஒட்டுமொத்த கேரளா போலீஸ் டிபார்ட்மெண்ட் இப்ப அதிர்ந்து போய் என்ன பிரயோஜனம்? ஆரம்பத்துல விட்டுருக்காங்க இவனை. இதுல ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு எழுபத்தைந்து வயது மூதாட்டிங்க. அந்த மூதாட்டிய பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தி அந்த மூதாட்டியோட அந்தரங்க உறுப்புகளை செதைச்சு கிட்டத்தட்ட அவங்க உயிரை எடுக்கிற அளவுக்கு இந்த ஷஃபி போயிருக்கான். எப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல. இதுக்கப்புறமா அந்த மூதாட்டி மீட்கப்பட்டு ஐசியூல அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இறந்து போயிடுவாங்க பல பேருமே நினைச்சாங்க. நல்ல வேளை அவங்க உயிர் பழைச்சு வந்து சில நாட்களே நடமாடவும் ஆரம்பிச்சாங்க. இந்த பயலுக்கு அப்ப தண்டனைன்ற ஒண்ணு பெருசா கிடைக்கலன்றதான் இப்ப வருத்தத்திற்குரிய விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. இது மட்டுமா, ஐம்பது வயது பெண் ஒருத்தவங்களையும் இந்த பயபுள்ள சும்மா விடல, இதே போல ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கான். அண்ட் ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா இடுக்கியில நடந்த ஒரு திருட்டு சம்பவத்திலையும் இவனுக்கு தொடர்பு இருக்குன்னு இப்ப அப்பேற்பட்ட வழக்கு சார்ந்த ஒரு ரீகாலையும் போலீஸ் அபிஷியல்ஸ் முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நான் சொன்னது மூணு கேஸ் பத்தி மட்டும்தான், நிறைய இருக்குங்க. இவரை பத்தி சொல்லணும்னா இன்னும் ஏழு கேஸை பத்தி சொல்லிட்டே இருக்கலாம், அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஆனா சொன்னா நீங்களே முகம் சுழிப்பீங்க, இதெல்லாம் கொடுமையா பண்ணிருக்கானாப்பான்னு சொல்லிட்டு. இருந்தாலும் மனசை கல்லாக்கிட்டு ஒரு விஷயத்தை பத்தி மட்டும் சொல்றேன். அதாவது எந்த அளவுக்கு மூர்க்கத்தனமானவன் இந்த சைக்கோ ஷஃபி அப்படின்றது உங்களுக்கு தெளிவா புரியணுன்றதுக்காக அந்த ஒரு கேஸை பத்தி மட்டும் நான் சொல்றேங்க. என்னன்னா, இந்த பைபிள்ல லாரி டிரைவரா இருந்திருக்கான். அந்த டைம்ல இந்த பாலியல் தொழில் செய்யறவங்களை தேடி இந்த லாரி டிரைவர்ஸ்லாம் போவாங்க பார்த்தீங்களா. இவங்களை மட்டும் சொல்ல முடியாது, பல பேரும் போவாங்க. ஆனா ரோட்டோரமா பார்த்தீங்கன்னா இவங்களோட போக்குவரத்து கொஞ்சம் அதிகமா இருக்கும். இது மாதிரி இந்த பைபிள்ல ஓமனா அப்படின்ற ஒரு ஏஜென்ட்டை தேடி போயிருக்கான். அந்த லேடியோட வேலையை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது போல வர்றாங்களே சபலிஸ்ட்டுங்க, இவங்களுக்கு இந்த பெண்களை ஏற்பாடு பண்ணி தரணும். இப்பேற்பட்ட அந்த வேலையை தான் இவங்க பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஷஃபி காசு கொடுக்க ரெடியாக இருந்திருக்கான். ஓமனா ஓகே சொல்லிட்டு ஒரு லேடியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. வெளியில எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்லிட்டு ஓமனாவோட வீட்லேயே எல்லா விஷயமும் நடந்திருக்கு.
இவனும் அந்த குறிப்பிட்ட லேடியும் அந்த தனி அறையில இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்பிட்டு இருக்கான். ஓமனாவோட பையன் ஒருத்தர் இருக்காருங்க. அவரு அந்த ரூம் பக்கமா போயிருக்காப்புல. போனா அந்த குறிப்பிட்ட பெண்மணி மூச்சு பேச்சு இல்லாம கிட்டத்தட்ட சாகர நிலைமை கிடந்திருக்காங்களாம். அதுக்கப்புறம் தான் ஓமனா பார்த்துட்டு பயந்து போயிட்டு அவங்கள ஹாஸ்பிட்டலைஸ் பண்ற வேலையை ஆரம்பிச்சிருக்காங்களாம். இந்த பயபுள்ள அந்த அளவுக்கு மோசமா அவங்கள போட்டு தாக்கிட்டு போயிருக்காங்க அங்கிருந்து. அங்கேயும் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா இந்த அந்தரங்க உறுப்புகள் இருக்கு, அதை பேஸ் பண்ணி தான் இந்த பயபுள்ள அந்த வேலையை பார்த்து வச்சிருக்கான். நான் சொல்றது உதாரணம், மேலோட்டமா சொல்றேன். இன்னும் உள்ளுக்குள்ள சொன்னா கண்டிப்பா நீங்களே வாமிட் பண்ணிட்டு போயிடுவீங்க. இந்த நேரத்துல கேரளாவோட முதலமைச்சர் பினராயி விஜயன் இருக்கார்லங்க, அவரும் தன்னோட ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காரு. முதலமைச்சர் வரைக்கும் விஷயம் போயிருக்கு, எவ்வளவு பெருசு பாருங்க. இப்ப மாந்திரீகம் சூன்ய சடங்குகளா இருக்குன்றதை நினைச்சா எனக்கே ஆச்சரியமா இருக்கு, இந்த கொடுமையில இன்னும் நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. நாகரீக சமுதாயத்தை கட்டமைக்கிறது தான் எல்லாரோட முயற்சியா இருக்கு, என்னோட முயற்சியாவும் இருக்கு. ஆனா இதுல இந்த மாந்திரீகம், பில்லி சூனியம் இது எல்லாம் மிகப்பெரிய முட்டுக்கட்டையா இருந்துகிட்டு இருக்கு. இது மாதிரி மூடத்தனங்களை ஒழிச்சே தீரணும் அப்படின்ட்டு இவரு தன்னோட அறிக்கையில சொல்லியிருக்காரு. ஆனா ஒரு ஸ்டேட்டுக்குள்ள ஒரு விஷயம் நெகட்டிவா நடக்குதுன்னா எதிர்கட்சிகள் சும்மாவா இருக்கும்? இங்கேயும் அது விதிவிலக்கு கிடையாது. கேரளால எதிர்கட்சிகள் அவங்களோட வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. எப்பேற்பட்ட குற்றச்சாட்டு தெரியுமா? கம்யூனிஸ்ட் ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு போட்டு ஒரே அடியா சட்டுன்னு அடிச்சிட்டாங்க. என்னங்க இது போலாம் பொத்தாம் பொதுவா சொல்றீங்க? கேரளால எங்கேயோ ஒரு மூலையில எது நடந்தாலும் அதுக்கு அந்த கட்சி தான் பொறுப்பான்னு அப்படின்னு பல பேரும் கேள்வி எழுப்புனாங்க. அப்ப அந்த குற்றம் சாட்டினவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க சும்மாலாம் சொல்லலைங்க, கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா இருக்குல்ல, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், அதை தாங்க ஆண்டுட்டு இருக்கவங்க, இந்த கட்சியை சேர்ந்த உறுப்பினர் தான் இந்த பகவால் சிங் அப்படின்னு ஒரு போட போட்டாங்க. எல்லாருக்குமே ஷாக்கு, என்னது அந்த கட்சி உறுப்பினர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பகவால் சிங் வேற யாரும் கிடையாது, இந்த பைபிள்ல தான் இந்த லைலாவோட ஹஸ்பண்ட். இந்த நரபலியில இவங்க சொல்றதெல்லாம் தலையை தலையை ஆட்டி எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருந்த பைபிள்ல இந்த குற்றச்சாட்டு அப்படியே தீயா பரவ ஆரம்பிக்குது. ஏன்னா கட்சிக்கே மொத்தமா கெட்ட பேர் ஆயிடும்ல, தீயா பரவ ஆரம்பிக்குது. அந்த நேரத்துல தான் இந்த பத்தனம்திட்டால இந்த கட்சியோட ஏரியா கம்யூனிட்டி செக்ரட்டரி ஒருத்தர் இருக்காருங்க, பி ஆர் பிரதீப்னு சொல்லிட்டு இந்த பர்சன். இவர்கிட்ட செய்தியாளர்கள் கேட்டிருந்தாங்க, சார் இது போல உங்க கட்சியாளுன்னு சொல்றாங்களே, உங்களுக்கு என்ன தெரியுமா சார் அப்படின்ட்டு. அவர் என்னென்ன விளக்கம் கொடுத்துருக்காப்லன்னா, பகவால் சிங் கட்சிக்காக வேலை பார்த்தது என்னமோ உண்மைதான் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. எப்படி கட்சிக்காக வேலை பார்த்தது உண்மைதான்னு அந்த கட்சியை சேர்ந்த ஒருத்தரே சொல்லியிருக்காரு. ஆனா அவர் கட்சியோட உறுப்பினரா இருந்த அந்த வேலையெல்லாம் பார்க்கலங்க, அவர் உறுப்பினரே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது திருமணத்தால தான் இவர் ஆன்மீக நபரா மாறிட்டாருன்னு இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். ஆக்சுவலா கட்சியில அவர் நல்லா வேலை பார்த்தேன்னு இவரை சர்டிஃபை பண்றாப்புல, அதான் இங்க பெரிய விஷயம். நான் செகண்ட் மேரேஜுக்கு அப்புறம், அதாவது இந்த லேடியை லைலாவை திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த ஆன்மீக பாதம்னு சொல்லிட்டு மாந்திரிகம் பக்கமா இவர் பயங்கரமா திரும்பி இந்த லேடி சொல்ற எல்லா விஷயத்தையும் அப்படியே கேட்டு மறுக்காம பண்ணிக்கிட்டு இருந்ததுனாலதான் இப்ப இப்ப ஏற்பட்ட சிக்கல் அவர் சிக்கியிருக்காருன்னு பிரதீப் சொல்லியிருக்காரு. நரபலி கொடுத்துருக்காங்களே இப்ப, இது கூட பகவால் சிங்கா முன் வந்து பண்ண மாதிரி தெரியலங்க. அவரோட ரெண்டாவது மனைவி லைலா இருக்காங்களே, இவங்க தான் ஏதோ அவர் இன்சிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களோட அழுத்தத்தின் பேர்ல தான் இவர் இதுல சிக்கியிருக்காருன்னு இவர் சொல்றாரு. இவரு இவருக்காக சப்போர்ட் பண்றாருன்னு நினைக்காதீங்க. ஏன்னா கட்சி மேலேயே களங்கம் ஏற்படுற மாதிரி மிகப்பெரிய குற்றச்சாட்டா அமைஞ்சிருச்சு. இந்த நேரத்துல இந்த விளக்கத்தை இவர் கொடுத்துதான் ஆகணும். அதை கரெக்டாக கொடுத்துருக்காங்க, நம்ம ஏத்துக்கணும். ஓகே, Special investigation team S I T அப்படின்னு சொல்லுவாங்க. கேரளாவில் என்ன ஒரு பெரிய வழக்கு ஒன்று முளைச்சாலும் அந்த வழக்கில் உண்மை என்னன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காகவும் வழக்கை சீக்கிரமாக முடிக்கிறதுக்காகவும் இந்த சிறப்பு விசாரணை குழுவை ஃபார்ம் பண்ணுறது வழக்கம். மற்ற மாநிலங்களை விடுங்க, ஆனால் கேரளாவில் ரொம்ப தீவிரமாக பார்ப்பாங்க. அப்பேற்பட்ட இந்த டீமோட தலைமை யாருன்னு பார்த்தீங்கன்னா கொச்சியோட டெபுட்டி கமிஷனர். சாதாரண ரேங்க்லாம் இல்லை, எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கிற தூக்கி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அவர் பேர் சசிதரன். இவர் தான் லீட் பண்ண போறாரு அந்த டீமை. இவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க முதல் வேலையான்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஐந்து வருடங்கள்ல எங்கெங்கெல்லாம் இந்த கேரளாவில் இருக்க பெண்கள் மாயமாகி இருக்காங்க, இந்த புகார்கள் பதிவு பண்ணப்பட்டிருக்குள்ள, வீட்டில் இருந்த அம்மாவை காணோம், தங்கச்சியை காணோம், அக்காவை காணோம், இது போலாம் சொல்லிட்டு இது போல என்னென்ன வழக்குகள்லாம் கடந்த ஐந்து வருடங்களில் மட்டுமே பதிவாகியிருக்கு, இதை ஃபுல்லாக எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த குறிப்பிட்ட காலம். இதில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வழக்குகள் அப்படியே வந்து ஃபில்டர் ஆகுது. எல்லாமே பெண்கள் மாயம் அப்படின்னு புகார் பதிவு பண்ணப்பட்ட வழக்குகள். இந்த வழக்குகள் எல்லாத்தையும் திரும்ப தோண்டி எடுக்கிறதுக்கு இந்த சிறப்பு புலனாய்வு குழுவினர் தயாராகி இருக்காங்க. ஒரு கேஸை ஒரு நேரத்தில் ஹேண்டில் பண்றது பெரிய விஷயம். ஆனால் பன்னெண்டு வழக்குகளும் கிட்டத்தட்ட ஒரு புள்ளியில கனெக்ட் பண்ணுது. ஏன்னா மாயமானது எல்லாமே பெண்கள். இங்க இவனுங்க இந்த மூணு பேரும் வேலையை பார்த்துருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு லேடி லைல, அப்புறம் அந்த ரெண்டு பயபுள்ளைங்க, இந்த மூணு பேரும் பெண்களை தான் டார்கெட் பண்ணியிருக்காங்க. அதுவும் குறிப்பா ஷஃபி. ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டை அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. இதை பேஸ் பண்ணி இவங்களோட விசாரணை கோணத்தை விரிவுபடுத்தியிருக்காங்க. இந்த காணாம போன பன்னெண்டு பெண்களுமே ஒரு வேளை நரபலி கொடுக்கப்பட்டிருக்கலாமா அப்படின்ற ஒரு விசாரணை கோணம் தான் அது. ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயத்த போலீஸ் வட்டாரத்துலேருந்து வெளியிட்டதும் இந்த காணாம போன அந்த பெண்களோட குடும்பத்தினர் இருக்காங்களே, அவங்களுக்கு கர்ப்பமே கலங்கிட்டு இருக்கு. என்னடா இது, இறந்தே போயிருப்பாங்களா, கொன்னு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த வழக்கோட வீரியம் இங்க நீங்க பாக்குறது ஒண்ணு, ஆனா கேரளால அவ்வளோ மோசமா இருக்கு. அங்க இருக்க மக்கள் அந்த அளவு பேனிக் ஆகியிருக்காங்க, என்ன இவ்வளோ நடந்துகிட்டு இருக்கா இங்கன்னு. ஸோ இந்த ஒரு தகவல் வெளியே வந்ததும் அந்த பன்னெண்டு பெண்களோட குடும்பமும் இப்போ ஆடி போயிருக்கு. பார்க்கலாம், இதுல முடிவு வந்தா சரி. இதுல இந்த ஷஃபியை பத்தி நம்ம கிரிமினல் ஹிஸ்டரின்றது பார்த்துட்டோம். அந்த பகவான் சிங் இருக்காப்புல, ஏன்னா அந்த கட்சிக்காக வேலை செஞ்ச ஒரு நபராக பார்க்கப்பட்டவர். ஸோ இவர் யாரு என்னன்றதை பத்தி போலீஸார் விசாரிக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க, ஃபுல்லாக வெரிஃபை பண்ணியிருக்காங்க. அப்போதாங்க நிறைய விஷயம் வெளியே வருது. அதாவது ஒரு கவிஞன் கொலைஞன் ஆக்கப்பட்டிருக்கான்ற மாதிரி இந்த விஷயம் சொல்லுது. இந்த பகவால் சிங்கோட குடும்ப பாரம்பரியமே பார்த்தீங்கன்னா ஹீல் பண்றவங்க, இந்த ஹீலிங் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுப்பாங்களே, அந்த குடும்ப பாரம்பரியம் கொண்டவன் தான். இவருக்கு சமூக வலைதளங்கள்ல அதீத ஈடுபாடு, போஸ்ட் போட்டு குவிச்சுக்கிட்டே இருப்பாப்லையா. அதுவும் இந்த ஹைக்கூ கவிதைகள் இருக்குல்லங்க, அதை போஸ்டா போடுறதுல பாய்புள்ளிக்கு சம அலாதியா. அது மாதிரி சமூக வலைதளத்துல ஆக்டிவா இருந்த அந்த நேரத்துல தான் இந்த பயபுள்ளியோட நட்பு அவருக்கு கிடைச்சிருக்கு. யாரு? ஷஃபியோட நட்பு இவருக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறம் ரெண்டு பேருமே சோசியல் மீடியால ஃபுல்லா பேசி பழக ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இன்பிட்வீன் கேப்ல இந்த ஹைக்கூ கவிஞர் இருக்காரு, இவர் ஒரு சிலருக்கு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருக்காராம், ஹைக்கூ கவிதை எழுதுவது எப்படின்னு சொல்லிட்டு. இப்படி இருந்த ஒரு நபர் தான் இப்ப இவ்வளோ மோசமான நபரா மாறி இருக்காரு. மாற்றப்பட்டிருக்காருலாம் சொல்ல முடியாதுங்க, லிட்டரலா மாறி இருக்கான். ஏன்னா யாரு என்ன சொன்னாலும் இது போல உயிரெடுக்கிறதுலாம் துணிரானா மனுஷனா என்னன்னு தெரியலங்க. இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த கடவுளும் நரபலி கெட்டதே கிடையாதுங்க. ஒரு பக்கம் கடவுள் இருக்கா இல்லையான்ற பெரிய டிபேட் போயிட்டு இருக்கு, அது ஒரு பக்கம் விடுங்க. அப்படி கடவுள் இருக்குன்னே வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் எந்த கடவுள் நரபலி கேட்டதா எந்த குறிப்புகள் இருக்கு? எதனா ஒரு மார்க்கத்துல இது போல சொல்லப்பட்டிருக்கா? அப்படி ஒரு மார்க்கத்துல சொல்லப்பட்டிருந்துச்சுன்னா அது மார்க்கமே இல்லை. அமைதியை எந்த மார்க்கம் போதிக்குதோ அதுதான் மார்க்கம்னு கருதப்படும். ஏன்னா மனுஷன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை எடுத்து சொல்றதா மார்க்கம். இதை பண்ணாதுன்னு தீயவைகளை புறந்தள்ளுறதா மார்க்கம். அதை விட்டுட்டு சக மனுஷனோட உயிரை எடுத்தாதான் என்னை குளிர்விக்க முடியும் அப்படின்னு ஒரு கடவுள் சொல்றதாவோ மார்க்கம் சொல்றதாவோ இருந்தா அது கடவுளும் கிடையாது, மார்க்கமும் கிடையாது. இந்த உண்மையை தெரியாம இப்போ வரைக்கும் நரபலி பின்னாடி பல பேரை ஓடிக்கிட்டு இருக்கானுங்களே, என்னத்த சொல்றது? ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்மளோட ஃப்ரெண்ட் சர்க்கிளை நம்ம கொஞ்சம் பெருசாகணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அதுக்காக தான் சோஷியல் மீடியாவை பல பேருமே நாடுவாங்க. நல்ல தாட்டில் இருக்கிறவனை பத்தி சொல்றேன், இதை மற்றபடி எந்தெந்த விஷயம் பயன்படுத்தினா உங்களுக்கே தெரியும். இப்படி நாடி போறப்ப கூட முகம் தெரியாத ஒருத்தவங்கிட்ட நாம பழக நேரிட்டுச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் நம்புறது ரிஸ்க்கு. ஏன்னா இந்த ஷஃபின்ற ஒரு நபர் மட்டும் இந்த பகவான் சிங் லைஃப்ல வராமல் இருந்திருந்தா மேபி அந்த ஆள் ஒரு பக்கம் எப்படின்னா போயிருந்திருப்பாரு. ஆனால் பைபிளில் உள்ள வந்து என்னென்ன வேலையை பார்த்து அந்த ஆள் அந்த வேலையில ஃபுல்லாக பார்க்க ஆரம்பிச்சு இப்போ ஜெயிலில் கம்பி எண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நட்பை நாம ஏற்படுத்திக்கிறோம் அப்படின்னா பார்த்து ஒழுங்காக பழகி அதுக்கப்புறமா என்ன ஏதுன்னு முடிவு பண்ணி ரொம்ப க்ளோஸாக நெருங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஒரு வழக்கு மூலமா இதை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஆசை வார்த்தை யாராவது சொல்றாங்கன்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க. உதாரணத்துக்கு இந்த வழக்கே எடுத்துக்கங்க. இந்த ரோஸ்லின் இருக்காங்களே, ரோஸ்லின் வர்கீஸ், இந்த கடத்திட்டு போயிட்டு இவனுங்க போட்டு தள்ளானு பாருங்க, அவங்க கிட்டேயும் சினிமா ஆசை தான் காட்டியிருக்கானுங்க. இந்த பத்மா இருக்காங்களே தருமபுரி சேர்ந்தவங்க, அவங்க கிட்டேயும் சினிமா ஆசை தான் அவனுங்க காமிச்சிருக்கானுங்க. அதுவும் ரோஸ்லின் கிட்டலாம் இந்த ஆபாச படம் எடுக்கிறதா சொல்லியே கூட்டு போயிருக்கானா. அதனால தான் கட்டில் அவங்களோட உடைகளை அவிழ்க்கிறப்ப கூட அவங்க எதுவுமே ரியாக்ட் பண்ணாமல் இருந்திருக்காங்களாம். இந்த அளவுக்கு வேலையை அவன் பார்த்து வச்சிருக்கான். ஸோ இது மாதிரி சினிமா ஆசை சீரியல் ஆசைன்னு யாராவது காட்டுறாங்கன்னா தயவு செஞ்சாலும் நம்பாதீங்க. ஏற்கனவே அட்ஜஸ்ட்மெண்ட் கலைபுரை அங்கெங்கேயோ போய்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் எவனா வந்து ஈஸியாக அவனுக்கு சான்ஸ் வாங்கி கொடுத்துருமா, உன் திறமையை மட்டும் காட்டினா போதும்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அங்கேயே சந்தேகப்படுங்க. இண்டஸ்ட்ரியில் இப்போ போயிட்டு இருக்க டாக்லாம் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ அதனால யாராவது உங்ககிட்ட ஆசை வார்த்தை எதில் சொன்னாலும் சரி, இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் விஷயத்தில் மட்டும் தான் நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எதில் சொன்னாலும் சரி உங்களுக்கு அறிவு இருக்குல்ல, அதை வச்சு யோசிச்சு பாருங்க, ப்ராக்டிக்கலாக அது ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையான்னு சொல்லிட்டு. இந்த பண்ணி வச்சிருக்கானுங்களே நரபலி கொடுத்தா செல்வம் கொழிக்கும்னு சொல்லிட்டு, இதை கேட்குற நாமளே காலில் இருக்கிற கழி அடிப்போம் எவனா நம்ம கிட்ட சொன்னாக்கா. ஆனால் இவனுக்கு அப்படியே நம்பி பண்ணியிருக்கானுங்க. இதில் நாலாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், நியூஸ் பார்க்குற பழக்கமோ இல்லை நியூஸில் சொல்லப்படுற விஷயங்களை கேட்டு நடக்கிற பழக்கமோ பல பேருக்கும் இருக்காது. நம்ம பசங்களே பல பேருக்கும் இருக்காது. கேட்டால் அதெல்லாம் யார் தேவையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பா, டைம் வேஸ்ட், நம்ம வேணா பாட்டு வீடியோ பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னுவாங்க. ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் அரை மணி நேரமாவது உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நியூஸை கேளுங்க. ஏன்னா இது போல விஷயங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி எதுவுமே உங்களுக்கு விழிப்புணர்வு இல்லாமல் நாளை பின்ன உங்கள் வீட்லேயே உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது நடந்துருச்சுன்னா ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு அழுதுட்டு இருந்தால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இது மாதிரி நடக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நாம அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. அடுத்து அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அவன் மியூசிக் டைரக்டர்ப்பா, வேற லெவலில் திறமை இருக்கு, அவன்லாம் தப்பு பண்ண மாட்டான், அவன் வெள்ளையா இருக்கான், கண்டிப்பா பொய் சொல்லவே மாட்டான். இவன் கவிஞர்ப்பா, மனசு பூ மாதிரி இருக்கும், அவளாம் இன்னொருத்தருக்கு துரோகம் பண்ணவே மாட்டான். இது போல நம்ம ஒருத்தரை ஜட்ஜ் பண்றோம் பார்த்தீங்களா? ஆக்சுவலா ஒருத்தவனை ஜட்ஜ் பண்ணக்கூடாது, ஒருத்தவங்களை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். நீங்க ஜட்ஜ் பண்ணணும்னு நினைச்சிட்டாலே அவங்க கிட்ட நெருங்க முடியாது. அவங்களோட கேரக்டரைசேஷனும் உங்க கேரக்டரைசேஷனும் மிங்கிள் ஆகவே ஆகாது. ஆனா ஒருத்தரை நீங்க புரிஞ்சுக்க ட்ரை பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்கும் அந்த ஒரு குறிப்பிட்ட ரிலேஷன்ஷிப் அப்படின்றது. இந்த இடத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா கவிஞனா, ஒரு ஹைக்கூ கவிஞனா தன்னை காமிச்சுக்கிட்டு இருந்த ஒரு நபர் தான் கொலைஞனா இப்ப மாறி நிக்கிறான். இந்த ஷஃபி சார்ந்து ஜட்ஜ் பண்ணாம அவனை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணியிருந்தாங்கன்னா இவன் கவிஞனா தான் இருந்திருப்பான், கொலைஞனா மாறி இருக்க மாட்டான். ஆனா அவங்க கண்மூடித்தனமா அவனை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, இது போலாம் மாந்திரிகம் சம்பந்தமா இவனுக்கு இவ்வளவு தெரியுது, அப்ப கரெக்டாக தான் நம்ம சாமியார்கிட்ட கூட்டு போவான், நம்ம சொல்றதெல்லாம் செய்யலான்னு கண்மூடித்தனமா நம்பியிருக்காங்க. ஆனா அவனை கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை அவங்க வெளியே வந்திருக்கலாம். இதை நீங்களும் பண்ணிடாதீங்க. ஆறாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கேரளா அப்படின்றது இந்தியாவில் ஒரு பெரிய பேர் போன மாநிலம். எதுக்கு நினைக்கிறீங்க? கல்வி அறிவுல நூற்றுக்கு நூறு சதவிகிதம் பெரிய ஒரு மைல் ஸ்டோனை செட் பண்ணி வச்சிருக்க ஒரு மாநிலம். அப்பேற்பட்ட மாநிலத்துல தான் மாந்திரீகம்னு சொல்லிட்டு இது மாதிரி மூட நம்பிக்கைகள்லாம் செழித்தோங்கி காணப்படுது. நான் சும்மா பேருக்கு சொல்றேன்னு நினைக்காதீங்க, தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேனே, கேரள மக்கள்கிட்டே கேளுங்க, அவங்களே சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு ஹை லெவலில் இருக்காங்களோ அந்த அளவுக்கு கீழே ஒரு சில வேலைகளை பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது ஆக்சுவலாக கேரளாவுக்கு மட்டும்தான் பொருந்துமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும். ஆனால் இப்போ இஷ்யூல கேரளான்ற மாநிலம் பேர் வெளியே வந்ததுனால நான் அதை பர்டிகுலராக சொல்லியிருக்கேன், அவ்வளவுதான். என்னதான் கல்வி அறிவு இருந்து என்னங்க பிரயோஜனம்? இது மாதிரி மூட நம்பிக்கைகள் இன்னும் அங்கே களை எடுக்கப்படலை. முரண்பாட்டு மூட்டைகளின் ஒட்டுமொத்த ஸ்வரூபமா கேரளா இப்போ வரைக்கும் திகழ்ந்துகிட்டு இருக்கு. இல்லை லாஸ்டா ஏழாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், இது ஆக்சுவலா தமிழக அமைச்சரவையில் இருக்கிறவங்க சிந்திக்க வேண்டிய விஷயம். வர பதினேழாம் தேதி தமிழக சட்டப்பேரவை கூட போகுதுங்க. அந்த நேரத்துல மூட நம்பிக்கை ஒழிப்பு சட்டம் அப்படின்ற ஒண்ணு இருக்கு. இதை நிறைவேற்றுறது சம்பந்தமா எதனா முயற்சி பண்ணாங்கன்னா வரவேற்கலாம். ஏன்னா கேரளாவில் நடந்தது தமிழகத்துல நடக்கவே இல்லை அப்படின்லாம் சொல்லவே முடியாது. தமிழகத்திலையும் நிறைய முறை நரபலி கொடுக்கிற நிகழ்வுகள் அரங்கேறி தான் இருக்கு, போலீஸ் ரெக்கார்ட்ஸும் இருக்கு. இப்போ வரைக்கும் இது நடக்குது அப்படின்னா எல்லா மாநிலங்களும் நடந்துகிட்டு இருக்கு. கேரளா தமிழகம்லாம் ஒண்ணுமே பிரிச்சு பார்க்க முடியாது. ஆனா இப்பயாவது நம்ம முழிச்சுக்கிட்டோம்னா நல்லதுங்க. அதனால சொல்றேன், பதினேழாம் தேதி சட்டப்பேரவை நம்மளுது கூடுது. அந்த நேரத்துல இந்த மூட நம்பிக்கை ஒழிப்பு சட்டம் மட்டும் நிறைவேற்றப்படுது அப்படின்னா பெரிய விஷயங்க. வந்ததுக்கு அப்புறம் ஐயோ அம்மான்னு வயிற்றுல அடிச்சு அடதை விட வர்றதுக்கு முன்னாடி காத்துக்கிறதுக்கு இது ஒரு ஆரம்ப படியா இருக்கும். இந்த சட்டம் வந்துட்டாலே இங்க மூட நம்பிக்கை ஒழிஞ்சிரும் நான் சொல்ல வரல, அதுக்கான முதல் படியா இது எடுத்து வைக்கலாம்னு சொல்றேன், அவ்வளவுதான். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.